சத்தில்ல சத்தில்லன்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் தினம் சாப்பாட்டு கூட கீரை காய்கறி மட்டும் இல்லாமல் முட்டையும் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது. எனக்கு வந்து அந்த அவிச்ச முட்டை வாய்க்குள்ளே இறங்கவே இறங்காது. பொரிச்ச முட்டைனாக்கா லபக்கு லபக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்குவேன். எப்போவாச்சும் ஞானோதயம் வந்து முட்டை சாப்பிடலான்னு பார்த்தா வீட்டில் முட்டையே இருக்காது. ஆனால் இன்னைக்குன்னு பாருங்க, கொடமிளகாலேருந்து காளான்லேருந்து எல்லாமே இருக்கு. விட்டுருவோமா? பார்த்துடலாமா காளான் முட்டை ஆம்லேட் எப்படி செய்யறதுன்னு? இந்த தக்காளி, வெங்காயம், கொடமிளகா, காளான் இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா அக்கா மாதிரி ஒரு சாப்பருக்குள்ள போட்டு நல்லா சரக்கு சரக்குன்னு இழுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல்ல வச்சிடலாம். தோசைக்கல்லில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பொடிசு பொடிசா நறுக்கி வச்சிருக்கோம்ல அது எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகு தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் இருந்து அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்திட்டு தோசைக்கல்லிலேயே இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா காளான்ல தண்ணி விட்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி முட்டைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் வதக்கிட்டு இருக்கோம்ல அந்த மசாலா கூட உடச்சி அடித்த முட்டையை அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டதுக்கப்புறம் அப்படியே வட்டமாக வந்தாலும் சரி சதுரமாக போனாலும் சரி ஓரளவுக்கு அப்படியே தப்பட்டையாக தட்டி விட்டுருங்க. இப்போ இந்த முட்டைக்கு மேலாப்புல கொத்தமல்லி கருவேப்பிலை பொடிசா நறுக்கி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சுற்றியும் போட்டு விட்டுருங்க. இப்போ போட்டிருக்கிறது ஒரு சீக்ரெட் மசாலா அப்படின்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டில் இருக்குல்ல ஏதாச்சும் பருப்பு பொடி, இட்லி பொடி, இல்லை முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடின்னு ஏதோ ஒன்று, அந்த பொடியை இந்த மாதிரி மேலாப்புல வேணுங்கிற அளவுக்கு தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரே, இந்த முட்டையை நீங்கள் உடையாம திருப்பி போட்டுட்டீங்கன்னா அது உங்க சாமர்த்தியம். உடஞ்சி உடஞ்சே போனாலும் கூட வீடியோக்காக இன்னும் ரெண்டு முட்டையை செலவு பண்ண முடியாது பாருங்க. அதனால உடஞ்சதோடவே எடுத்து பிச்சு தானே சாப்பிட போறோம்னு போட்டாச்சு. யாராச்சும் பங்குக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த காளான் முட்டை ஆம்லெட்டை லபக்கு லபக்குன்னு எடுத்து வாயில போட்டுக்கோங்க. செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.